श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாஹிருதி. Sri Yadhavabhyudayam Sargam 1 slokam 38. விதிதம் பவதாம் தேவாஹ விஸ்வரூபேன விஷ்ணுனா மகீயான் தர்மசீலேஷு பாரோ யத்தன் நிவேசிதக. பூமியின் பாரம் பொறுக்க முடியாமல் பூமி தேவியானவள் பிரம்மனிடத்தில் சென்று பிரார்த்திக்கின்றார். விஸ்வரூபியான பகவான் விஷ்ணுவினால் தர்மசீலர்களிடத்தில் லோகரக்ஷணம் என்கின்ற பெரிய பாரம் வைக்கப்பட்டுள்ளது என்பதனை தேவர்களாகிய நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். விதிதம் பவதாம் தேவாஹ விஸ்வரூபேன விஷ்ணுனா மஹீயான் தர்மசீலேஷு பாரோ யத்தன்னிவேஷிதஹ. ஸ்லோகம் 39. அதர்ம நிக்னைர் அதுனா தர்மசேது விபேதகைஹி அசங்கியை அத்புதைஸ்துங்கைஹி கிரம்யே ராட்சச பர்வதைஹி. அதர்மத்திற்கு ஆட்பட்டு தர்மத்தினுடைய மரியாதைகள் அனைத்தும் சின்னாபின்னமாக்கப்பட்டு கணக்கே இல்லாத உயர்ந்ததாகிய ராட்சச பர்வதங்களாலே நான் இப்போது ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளேன் என்று பூமியானவள் தன்னுடைய அவல நிலையை பிரம்மதேவரிடத்தில் தெரிவிக்கின்றாள். அதர்ம நிக்னைர் அதுனா தர்ம சேது விபேதகைஹி அசங்கியைரத்புதைஸ்துங்கைர் கிரம்யே ராட்சச பர்வதைஹி. ஸ்லோகம் 40. அத ஆலோசித ஜகத்திதைஹி சுரகணைः ஸ்வயம் ந பதாமி ந பித்யேச்ச யதாகம் கிரியதாம் ததா. உலகுக்கு நன்மை ஏற்பட வேண்டும். அதற்காக தேவர்கள் இப்பொழுதே கூடிக்கூடி யோசிக்கத் தொடங்கிவிட்டனர். நான் பிளக்கப்பட்டு சிதறிப் போகாமலும் விழுந்து மடியாமலும் இருக்கும் வண்ணம் ஏதாகிலும் நீர்தான் செய்தருள வேண்டும் என்று பூமியானவள் பிரம்மதேவரிடம் பிரார்த்தித்தாள். அத ஆலோசித ஜகத்திதைஹி சுரகணைः ஸ்வயம் ந பதாமி ந பித்யேச்ச யதாஹம் கிரியதாம் ததா. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.